எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிசேரியன் பிரசவமும் பின்தொடரும் பிரச்சனைகளும். சிசேரியன் பிரசவத்தை தவிர்த்து எப்படி சுகப்பிரசவத்துக்கு தயாராகலாம் அப்படிங்கிற மெசேஜ் தான் சொல்ல போகிறேன். தொழில்நுட்பங்கள் பெருகியுள்ள இந்த நூற்றாண்டுல சிசேரியன் பிரசவத்தை நாடி செல்வோர் அதிகரித்து வருவது உண்மைதான். சில சந்தர்ப்பங்கள்ல மருத்துவ காரணங்களால சிசேரியன் பிரசவமே பாதுகாப்பானது என்று மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்படுது. அதே சமயம் அவசியமே இல்லை என்றாலும் இப்போது சிசேரியன் பிரசவத்தை நாடி செல்வோர் அதிகரித்து வருவது உண்மை. சிசேரியன் பிரசவமான பெண்களுக்கு உடல் வலி, வயிற்று வலி, தலைவலி, முதுகு வலி, அதிக உதிரப்போக்கு ஏற்படலாம். தாயிடமிருந்து சிசுவுக்கு உணவு மற்றும் ஆக்சிஜன் எடுத்து செல்லக்கூடிய நஞ்சுக்கொடி தாய் மற்றும் குழந்தைக்கு இணைப்பு பாலமாக இருக்கும். அந்த நஞ்சுக்கொடி பிரசவத்திற்கு பிறகு கர்ப்பப்பையில இருந்து தானாக பிரிந்து வந்துடணும். ஆனா சிசேரியன் பிரசவத்துல நஞ்சுக்கொடி கர்ப்பப்பையிலேயே ஒட்டிக்கொள்ளும் வாய்ப்பு இருக்குது. இதனால அடுத்த பிரசவத்தின் போது தாய்க்கு அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டு பிரசவம் சிக்கலாகலாம். சிசேரியன் பிரசவம் செய்வதால தாயின் கர்ப்பப்பையும் நீர்ப்பையும் ஒன்றோட ஒன்று ஒட்டி கொள்ளக்கூடும். இதனால அடுத்த குழந்தையும் சிசேரியனாக இருக்கும் பட்சத்தில் அப்போது தாய்க்கு இரத்தப்போக்கு ஏற்பட்டு பிரசவம் சிக்கலாகும். சிசேரியன் பிரசவத்துல பிறந்த குறைமாத குழந்தைகளுக்கு பிரசவ நேரத்திலும் பிறந்து சிறிது நேரம் கழித்து மூச்சு திணறல் ஏற்படுவது, பச்சிளம் குழந்தையின் வயிற்றுக்குள்ள இரத்த ஓட்டம் சுருங்கி அதனால மலக்குடல் அழுகி இரத்தப்போக்கு ஏற்படுவது, தொற்று நோய்கள் என பிறந்த முதல் மூன்று நாட்கள் பல பிரச்சனைகள் ஏற்படலாம். நிறை மாதமான முப்பத்தி ஏழிலிருந்து நாற்பது வாரங்களுக்கு முன்பாக கர்ப்பிணிகளுக்கு சிசேரியன் ஆபரேஷன் செய்வது தாய்க்கோ சேய்க்கோ ஆபத்தை ஏற்படுத்தும். சுகப்பிரசவத்துல சிரமங்களை எதிர்கொண்டு வெளிவரும் குழந்தைகள் எதிர்காலத்துல உடல் மற்றும் மனதளவுல தைரியமானவர்களாகவும் திறமையானவர்களாகவும் இருப்பார்கள் என்கிறது ஒரு ஆய்வு முடிவு. இதற்காகவும் சிசேரியன் பிரசவங்களை தவிர்க்கிறது நல்லது. சுகப்பிரசவத்துக்கு தயாராகிறது நல்லது. இடுப்பு எலும்பு பகுதிக்கு பயிற்சி கொடுத்து சுகப்பிரசவத்துக்கு வழிவகுக்கும். குழந்தையின் தலை மற்றும் உடல் வெளியே வரும் வகையில் பெண்ணின் பிறப்புறுப்பு விரிந்து கொடுக்க இடுப்பு எலும்பை சுற்றியுள்ள தசைகளும் உறுப்புகளும் நன்றாக ஒத்துழைக்கணும். நடைப்பயிற்சி, மருத்துவர் ஆலோசனையின்படி யோகா, கால்களை மடக்கி நீட்டுவது போன்ற எளிய உடற்பயிற்சிகள் இதற்கு கை கொடுக்கும். கர்ப்ப காலத்தில் உறங்குவது, அமர்வது என ஒரே நிலையில் நிலை கொள்ளும் ஓய்வு தேவையில்லை. அன்றாட வேலைகளை குனிந்து நிமிர்ந்து செய்யும் வீட்டு வேலைகளை செய்யலாம். துரித உணவு மற்றும் அதிக உப்பு, இனிப்பு, கொழுப்பு நிறைந்த உணவுகளை தவிர்த்து சத்தான உணவுகளை உட்கொண்டு மனதையும் உடலையும் ஆரோக்கியமானதாகவும் வலிமையானதாகவும் வைத்துக் கொள்ளணும். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.